ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.1 ஏழாவதுல ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷின் பாருங்கள். ஏ என்பது 8ஐ விட குறைவான இயல் எண்களின் கணம், பி என்பது 8ஐ விட குறைவான பகா எண்களின் கணம் மற்றும் சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம் எனில் கீழ்கண்டவற்றை சரிபார்க்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது ஏபிசி மூணுமே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏ is equal பாருங்கள், என்பது 8ஐ விட குறைவான இயல் எண்கள். இயல் எண்கள்னால் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ 8ஐ விட குறைவுனா 7 வரையும் வரும். அப்போது 1 2 3 4 5 6 7. அதுக்கப்புறம் பி பாருங்கள், பி என்பது 8ஐ விட குறைவான பகா எண்களின் கணம். அப்போது பகா எண்கள்னால் 2 3 5 7. அதுக்கப்புறம் சி பாருங்கள், சி என்பது இரட்டைப்படை பகா எண். இதில் இரட்டைப்படை என்ன வருது? 2 மட்டும் தானே வருது. அப்போது இரட்டைப்படை வந்து 2 மட்டும்தான் வரும், மிச்சது எதுவுமே வராது. எல்லாமே ஒற்றைப்படையாக தான் இருக்கும் பகா எண்கள். பகா எண்கள்னால் ஒன்றாலையும் அதே எண்ணால் மட்டும்தான் வகுப்படும், வேறு எந்த எண்ணாலையும் அது வகுப்படாது. அதுக்கு தான் பகா எண்ணுன்னு சொல்கிறாங்க. அப்போ இது நம்ம ஏபிசி மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஏ வெட்டு பி பெருக்கல் சி is equal to ஏ பெருக்கல் சி வெட்டு பி பெருக்கல் சி. அப்போது இது நம்ம எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போது LHS is equal to A வெட்டு பி பெருக்கல் சி. அப்போது ஏ வெட்டு பி, அப்போது ஏ என்னது? 1 2 3 4 5 6 7 வெட்டு பி என்னது? 2 3 5 7. அப்போது இதில் வெட்டுனா இது பொதுவாக இருக்குது, 2 3 5 7. அப்போ இதுதான் வரும். இதுக்கு ஏ வெட்டு பி. அப்போது 2 3 5 7. அப்போ இது ஏ வெட்டு பி உங்களுக்கு. அதுக்கப்புறம் சி நம்ம பெருக்கிடணும். அப்போது ஏ வெட்டு பி பெருக்கல் சி. அப்போ இது என்னது? 2 3 5 7 பெருக்கல் சி என்ன கண்டுபிடிச்சா 2 மட்டும் தானே, அதனால 2 போட்டு நம்ம பெருக்கிடணும். அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 2, 2 3, 2 5, 2 7, 2. அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்ஹெச்எஸ் பார்த்திங்கன்னா ஏ பெருக்கல் சி வெட்டு பி பெருக்கல் சி. அப்போ நான் ஃபஸ்ட்டு ஏ பெருக்கல் சி கண்டுபிடிக்கிறேன். ஏ பெருக்கல் சி is equal to ஏ பார்த்திங்கன்னா 1 2 3 4 5 6 7 பெருக்கல் சி பார்த்திங்கன்னா 2 மட்டும். அப்போ இது நீங்கள் பெருக்குனிங்கன்னா 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2, அவ்வளோதான் வரும். அடுத்தது பி பெருக்கல் சி. அப்போ பி பெருக்கல் C is equal to B என்னது 2, 3, 5, 7 பெருக்கல் சி என்னது 3. அப்போது இதுவும் பார்த்திங்கன்னா 2 பெருக்கல் 3 2 வரும், 3 கிடையாது 2, 2 பெருக்கல் 2 3 பெருக்கல் 2 5 பெருக்கல் 2 7 பெருக்கல் 2. பெருக்கல் இல்லை கமா. அப்போ இது ரெண்டுமே நம்ம வெட்டுனா பொதுவாக இருக்க நம்பர் மட்டும் எழுதணும். அப்போ பாருங்கள், ஏ பெருக்கல் சி வெட்டு ஏ பி பெருக்கல் சி is equal to இது எடுத்து எழுதுங்க. 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2 வெட்டு இது எழுதணும். 2, 2, 2, 3, 2, 5, 2, 7. இது பாருங்கள், இது 2, 2, அதுக்கப்புறம் 3, 2, அதுக்கப்புறம் 5, 2, அதுக்கப்புறம் 7, 2. அப்போ வெட்டுனா பொதுவாக இருக்கிறது. அப்போ 2 2, 2 பொதுவாக இருக்குது, 3, 2 பொதுவாக இருக்குது, 5, 2 பொதுவாக இருக்குது, 7, 2 பொதுவாக இருக்குது. அப்போ இது 4 நம்பர் வரும். அப்போது 2, 2, 3, 2, 5, 2, 7, 2. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு சமன்பாடு ரெண்டாவது சமன்பாடு ஒரே மாதிரி இருக்குதுங்களா? அவ்வளோதான். அப்போ இதுக்கு ஆன்சர். அப்போது 1 சமம் 2. அப்போது LHS is equal to RHS எனவே நிரூபிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா ஏ பெருக்கல் பி கழித்தல் சி is equal to A பெருக்கல் பி கழித்தல் ஏ பெருக்கல் சி. அப்போ நம்ம இது எல்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கலாம். LHS is equal to A பெருக்கல் பி கழித்தல் சி. ஃபஸ்ட்டு நம்ம பி கழித்தல் சி கண்டுபிடிக்கலாம். இப்போ பி கழித்தல் சினா பி என்னென்ன வருது? 2, 3, 5, 7 கழித்தல் சி என்னது 2. அப்போ 2ல் 2 இது போயிடும், கேன்சல் ஆகிடும், அடிச்சிடலாம் நம்ம இந்த மாதிரி. அப்போ அடிச்சிங்கன்னா என்ன மீறுது? 3.
3 5 7. அதுக்கப்புறம் ஏ கூட நம்ம பெருக்கிடணும். அப்போது ஏ பெருக்கல் பி கழித்தல் சி. அப்போது ஏ என்னது? 1 2 3 4 5 6 7 பெருக்கல் இது பி கழித்தல் சி. அப்போ 3 5 7. அப்போது இதை நீங்கள் மொத்தமாக பெருக்கணும். அப்போ பெருக்குனீங்கன்னா பாருங்கள், 1, 3 1, 5 1, 7. அதுக்கப்புறம் ரெண்டால் 2, 3 2, 5 2, 7. அதுக்கப்புறம் மூணால் 3, 3 3, 5 3, 7. அதுக்கப்புறம் நாலால் 4, 3 4, 5 4, 7. அதுக்கப்புறம் அஞ்சால் 5, 3 5, 5 5, 7. அதுக்கப்புறம் ஆறால் 6, 3 6, 5 6, 7. அதுக்கப்புறம் ஏழால் 7, 3 7, 5 7, 7. இத்தனை நம்பர்ஸ் வரும். அப்போ இது ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம இது ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுத்துக்கலாம். அப்போது RHS is equal to A பெருக்கல் பி கழித்தல் ஏ பெருக்கல் சி. அப்போ ஃபஸ்ட்டு ஏ பெருக்கல் பி கண்டுபிடிக்கலாம். அப்போ ஏ என்னது? 1 2 3 4 5 6 7 பெருக்கல் பி என்னது? 2 3 5 7. அப்போ இதை நம்ம மொத்தமாக பெருக்கணும். பெருக்குனிங்கன்னா பாருங்கள், 1, 2 1, 3 1, 5 1, 7. அதுக்கப்புறம் 2, 2 2, 3 2, 5 2, 7. அதுக்கப்புறம் 3, 2 3, 3 3, 5 3, 7. அதுக்கப்புறம் நாலால் 4, 2 4, 3 4, 5 4, 7. அதுக்கப்புறம் அஞ்சால் 5, 2 5, 3 5, 7, 5, 5 5, 7. அதுக்கப்புறம் ஆறால் 6, 2 6, 3 6, 5 6, 7. அதுக்கப்புறம் ஏழால் 7, 2 7, 3 7, 5 7, 7 ஏழு வரும். அதுக்கப்புறம் ஏ பெருக்கல் சி நம்ம பாருங்கள், ஏ பெருக்கல் சி. அப்போ ஏ என்னது? 1 2 3 4 5 6 7 பெருக்கல் சி என்னது? 2. அப்போ இது பெருக்குனிங்கன்னா 1, 2 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2 இதில் வரும். அதுக்கப்புறம் இதுலேருந்து இது நம்ம கழிச்சிடணும். அப்போது ஏ பெருக்கல் பி கழித்தல் ஏ பெருக்கல் சின்னு போடுங்க. பெருக்கல் பி கழித்தல் ஏ பெருக்கல் சி. இங்கே எழுதியிருக்கிறது மொத்தமாக எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் கழித்தல் போட்டு இந்த நம்பர் எடுத்து எழுதணும். பாருங்கள், 1, 2, 1, 3, 1, 5, 1, 7. அதுக்கப்புறம் 2, 2, 2, 3, 2, 5, 2, 7. அதுக்கப்புறம் 3, 2, 3, 3, 3, 5, 3, 7. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4, 2, 4, 3, 4, 5, 4, 7. அதுக்கப்புறம் 5, 2, 5, 3, 5, 5, 5, 7. அதுக்கப்புறம் 6, 2, 6, 3, 6, 5, 6, 7. அதுக்கப்புறம் 7, 2, 7, 3, 7, 5, 7, 7. என்ன பண்ணோம்? கழித்தல். அதுக்கப்புறம் இந்த நம்பர் கண்டுபிடிச்சோம்ல, இந்த நம்பர் எழுதணும் பாருங்கள். 1, 2, 2, 2, 3, 2, 4, 2, 5, 2, 6, 2, 7, 2. அப்போது இது இந்த நம்பரெல்லாம் இதில் அடிச்சுன்னா மீதி வர நம்பரெல்லாம் ஆன்சர் உங்களுக்கு. அப்போ அடிக்கலாமா பாருங்கள். 1, 2, 1, 2, 2, 2, 2, 3, 2, 3, 4, 2, 4, 2, 5, 2, 5, 2, 6, 2, 6, 2, 7, 2, 7, 2. அப்போ மீதி இருக்கிறது எல்லாமே ஆன்சர் இதுக்கு. அப்போ பாருங்கள், 1, 3, 1, 5, 1, 7, 2, 3, 2, 5, 2, 7, 3, 3, 3, 5, 3, 7. அதுக்கப்புறம் 4, 3, 4, 5, 4, 7. அதுக்கப்புறம் 5, 3, 5, 5, 5, 7. அதுக்கப்புறம் 6, 3, 6, 5, 6, 7. அதுக்கப்புறம் 7, 3, 7, 5, 7, 7. அப்போ இவ்வளோ வரும். இது ரெண்டாவது சமன்பாடு.
பாருங்கள், ஃபஸ்ட்டு சமன்பாடும் ரெண்டாவது சமன்பாடு ஒரே மாதிரியாக இருக்கும் உங்களுக்கு. அப்போது இது ரெண்டுமே சமம். அப்போது 1 சமம் 2, LHS is equal to RHS. எனவே நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். பயிற்சி 1.1 ஏழாவது கொஷின் முடிஞ்சிச்சு உங்களுக்கு. புரிஞ்சுதுங்களா?